ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க இந்த சூப்பரான தோசை செய்கிறது எப்படி என்று பார்ப்போம். ஹெல்த்தியான ஒரு தோசை செய்கிறதுக்கு உளுந்தெடுத்து ஊற வைக்க போகிறேன். ஒரு கப் உளுந்து. நான் இதுக்கு அரிசியோ மா ஒன்றுமே சேர்க்க இல்லை, ஒன்லி இந்த மில்லட்ஸ் மாதிரி இதுகளை வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த ஒரு கப் உளுந்தெடுத்த நான் அதே கப்பால் அரைவாசிக்கு பச்சை பயறு. இவ்வளோ தான் போடணும் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட் எது எது கூட டேஸ்ட் விருப்பமோ அதை நிறையவே போடலாம். அரை கப் கடலை பருப்பு, அரை கப் தினை, கப் தினையும் போடுறேன். இவ்வளவு நல்ல வடிவாக இதை அஞ்சு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் அதுவும் சேர்த்து ஊற வைக்க போகிறேன். இது ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறினோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி நீங்கள் தோசை சுட்டு பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதோட ஹெல்த்தியும் கூட. நல்லா ஊறிட்டு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறிட்டுது. இதை நான் இப்போ அரைச்சி எடுக்க போகிறேன். இந்த தண்ணியை விட்டு தான் அரைக்க போகிறேன். தோசைக்கு அரைக்கக்குள்ள மிளகு, சின்ன சீரகம். அது அந்த தோசை கொஞ்சம் பிளெயினாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளேவராக நல்லா இருக்கும், அதுக்கு தான் போடுறேன் நான். மஞ்சள், இதுக்கு தேவையான உப்பு. உப்பு நாங்கள் இப்போ ஓரளவு போட்டுட்டு பேருந்து தோசை சுடைக்க போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். தோசைக்கு ஏற்ற பதமாக அரைச்சி எடுக்க போகிறேன் நான். இதுக்குள்ள கொஞ்சம் ரைஸும் போட்டேன், நான் சோறும் போட்டேன் நான். இதுக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை, சோறு மாத்திரம். மற்றது சீரகம், மிளகு அரைச்சி எடுத்துட்டேன். தோசைக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுக்க வேணும். இப்போ நான் இந்த தோசைமாக நல்ல வடிவாக அரைச்சி எடுத்துட்டேன், நல்லா சாஃப்டாக. இங்கே பாருங்க, இப்படியே தான் கரைச்சிருக்கேன். நாளைக்கு திக்காக இருந்தால் நான் தோசை சுடைக்குள்ளே மா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைப்பேன். இது வந்து நான் மா போடாதபடியாக இது தண்ணி இருக்காது, இப்படியே இந்த அளவு திக்னஸ்லேயே இருக்கும். மா போட்டு அது கொஞ்சம் ஊற ஊற கொஞ்சம் திக்காக வந்துடும். இது இப்படியே தான் இருக்கும். நான் நாளைக்கு உங்களுக்கு சுடேக்க காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த தோசை மாவுக்கும் தாளிக்க போகிறேன். கொஞ்சம் வெங்காயம், அது நல்லா தாளிக்கக்கூடாது, ஒரு ஹாஃப் குக்கான பிறகு தோசைக்கு மிக்ஸ் பண்ணினா கடிபட டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஆயில் விடுறேன். நிறைய வெங்காயம் ஒரு ஹாஃப் குக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசை தேவையில்லை, ஒரு கொஞ்சம் வதங்கினது காணும். நான் இப்போ இதை எடுத்து இந்த மாவுக்குள்ளே சேர்க்க போகிறேன். இதை மிக்ஸ் பண்ணி நான் வச்சா இந்த தோசைமா நல்லா பொங்கி வந்துடும். இந்த டூ ஹவர்ஸ் டைம் தோசைமா இன்னும் பொங்கி வரையில்லை. நான் இப்போ தாளித்து போட்டு வச்சா நான் இன்னும் ஒரு டூ ஹவர்ஸால் தான் நான் டின்னருக்கு குக் பண்ண போகிறேன். அதுபடியாக இப்போ கொஞ்சம் குளிர் வெதருங்களுக்கு அதால் தான் இந்த தோசைமா பொங்கி. நான் இந்த தாளித்த வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த மா கொஞ்சம் மஞ்சள் காணாத மாதிரி இருந்தபடியாக நான் திருப்பியும் மஞ்சளும் ஆட் பண்ணினேன். பொங்கி வந்திருக்குது. முதல்ல ஆல்மோஸ்ட் ஹாஃப் தான் இருந்தது, இப்போ முக்கால்வாசி வந்துட்டுது, பொங்கி வந்துட்டுது. தோசைமாக ரெடி ஆயிடுச்சு. நான் தோசை செய்ய போகிறேன். எனக்கு தோசை நல்ல ஷேப்பாக வராது.
சூப்பராக தோசை ரெடி ஆகி கொண்டிருக்கு. க்ரீன் சட்னி முள்ளங்கி சாம்பாரோட ரெடி ஆயிருக்கு. இது நல்ல ஹெல்த்தி. நீங்களும் இதை உங்களோட வீட்டை செய்து பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you. இது வெரி ஹெல்த்தியான டின்னர்.